Sindhu Bhairavi today episode. Sindhu வந்து சிவாவுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக போயிட்டு குறுக்கால நின்றுவாங்க. அப்போ வந்து சிந்து வந்து அந்த கத்தியை கையால் பிடிச்சிக்கிறதுனால அவங்க கையில் அதிகமாக காயம் ஏற்பட்டுருது. உடனே போலீஸ் வந்து அந்த குத்த வந்தவங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சிந்து உன்னுடைய கை இப்படி ஆயிடுச்சு, இங்கே பாரு கையில் பலமான அடிபட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உடனே சிந்துக்கு ட்ரீட்மெண்ட்டுமே பார்க்குறாங்க. அதெல்லாம் பார்த்து ஸ்னேகாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. அப்புறம் உள்ளே போயிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணி அதுக்கு ஒரு கட்டமே போட்டு விடுறாங்க. சிந்து வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு சரியான்றாங்க. டேப்லெட் கரெக்டாக கொடு வச்சுட்டுன்றாங்க. சரிங்க ஐயான்றாங்க. பார்த்து பத்திரமா போன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சிந்துமே வந்து சிவாவை பார்த்து சிரிக்கிறாங்க, சிவாவுமே சிரிக்கிறாங்க. அதை பார்த்து ஸ்னேகாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. என்னங்க நடக்குது, சிவாவும் சிந்துவும் ரெண்டு பேரும் உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ரொம்பவே கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்ட்டு ரொம்பவே கோவமா இருக்காங்க நம்முடைய ஸ்னேகா. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து நம்ம ஸ்னேகா வராங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பயங்கர டென்ஷனாக இருப்பாங்க ஸ்னேகா. நம்ம என்ன பண்ணாலுமே வந்து பிரிக்க முடியல அவங்கள அப்படின்ற மாதிரி தான் ஸ்னேகா திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காயத்ரி கிட்ட அம்மா பைரவி எங்கன்றாங்க. அதுவா அவங்க வெளியே போயிருக்காங்க, அப்படியே சரி ஓகேன்ற மாதிரி சொல்லிடுவாங்க அன்னபூரணி. அப்புறமா சிந்து என்னாச்சுமா உன்னோட கை அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணி பயந்து போகும். நடந்த எல்லா ஸ்டோரியுமே சொல்றாங்க. சிட்டு சிவா கொண்டு ஆகல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க மகா. இல்ல ஐயா கொண்டு ஆகல, சரியான நேரத்துல போய் சிந்து காப்பாத்திட்டான்றாங்க. சிந்து உனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தா என்னம்மா பண்றது? அத்தை எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆனாலே நான் தாங்கிப்பேன், ஆனா டாக்டருக்கு எதனா ஒண்ணுன்னா என்னால் தாங்கிக்க முடியாதுன்றாங்க. இந்த அளவுக்கு பாசமும் அன்பும் அவன் மேல வச்சிருக்க, சீக்கிரமா உன்னுடைய அன்பை அவன் புரிஞ்சுப்பான்றாங்க. சரி சிந்து போய் நீ ரெஸ்ட் எடு, டேப்லெட் போட்டுக்கோ, ரொம்ப பெயினா இருக்கா, லைட்டா தான் பெயினா இருக்கா, சரி நீ ரெஸ்ட் எடுத்துட்டு பாத்துக்கோ சரிங்கம்மான்றாங்க. பாத்தியா மகா இப்படி ஒரு மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், அவ்வளோ அன்பும் பாசமும் நிறைஞ்சிருக்கு. ஆனா நீ இந்த அளவுக்கு வந்து சிந்துவை வெறுக்கிறேன்றாங்க. அக்கா அவளை நான் என்னைக்கே மருமகளை ஏத்துக்க மாட்டேன், கண்டிப்பா நீ ஒரு நாள் வந்து சிந்துவை மருமகளை ஏத்துப்ப, அந்த நாளும் ரொம்ப தூரத்துல இல்ல மகான்னு சொல்லிட்டு போறாங்க. செம்ம டென்ஷன் ஆகுறாங்க மகா. அதுக்கப்புறம் பைரவியோட ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. கார் தொடச்சிட்டு இருப்பாங்க ஆறுமுகம். ஆறுமுகம் பார்த்துட்டு கார் டிரைவர் அப்படின்றாங்க. நான் ஆமா ஆமா பைரவி இருக்கல நீங்கெல்லாம், நான் வந்து பைரவியோட ஃப்ரெண்டு, இன்விடேஷனுக்குலாம் வந்து அவங்க உள்ளதா இருக்காங்க சார் நடு அப்படின்றாங்க. அப்புறம் ஏ பைரவி ஹாய்டின்றாங்க. ஹே ஹாய் எப்படி இருக்கீங்களா, நல்லா இருக்கும், உன்னுடைய கல்யாணத்துக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லல. இல்லை சார் திடீர்னு நடந்தது தான், என்னடி மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறாரு, எப்படி இருக்காரு அப்படின்றத சொல்லி கேட்குறாங்க. ஆறுமுகம் சொல்லவே மாட்டேங்கிறாளேன்ற மாதிரி திங்க் பண்றாங்க. ஏ கார் டிரைவர் என்னுடைய பேகு, அதாவது பேகு என்னுடைய மொபைல் எல்லாம் கார்ல இருக்க எடுத்துட்டு வாண்டாங்க. உன் பேரு ஆறுமுகம் போய் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வேலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றாங்க. வீடெல்லாம் சுத்தி பார்த்துட்டு உன் புருஷன் என்ன படிச்சிருக்காரு என்ன வேலை செய்யறான்னு கேட்டா, ஆனா பைரவி எதுவும் சொல்றது இல்லை. சரி கண்டிப்பா உன் புருஷனும் நீ மேரேஜ் வரணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு வாரத்தை கூட வந்து இதுதான் என் புருஷன் சொல்றாள் இவ அப்படின்ற மாதிரி ஆறுமுகம் ஃபீல் ஆகுறாங்க. அப்புறமா வீட்டுக்கு வராங்க. அந்த நிலைமையில சிந்துவை பார்த்துட்டு சிவா ஃபீல் பண்ணிட்டு சிந்துக்கு உதவி செய்யறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.